வெட்ட வெளிக்கும் காலத்துக்கும் தொடர்பு. நிறைய கேள்விகள் என்ன பண்ணுறாங்க, என்ன கேட்டு கேட்டு கோர்ஸ்க்கெல்லாம் வராமல் போயிடலான்ட்டு பண்ணுறாங்க போல். யாருன்னா இப்போ feedback கொடுக்குறவங்க காலம்தான் கடவுள் அது இதுன்னு சொல்லிட்டு உடனே அப்படி கேட்டால் எந்த அளவு உஷாராயிட போகிறான்ட்டு வெட்ட வெட்ட வெளிக்கும் காலத்துக்கும் என்ன தொடர்பு? நீங்கள் எவ்வளவு தான் என்னோடய வீடியோவை நீங்கள் தெரிஞ்சினாலும் கேட்டாலும் நான் பேசினாலும் உங்களுக்கு புரியாது. நேராக உட்கார வச்சு நாற்பது நாள் உட்கார வச்சு அவங்களுக்கு பாடெல்லாம் நடத்திட்டு ஒரு கேள்வி கேட்ட உடனே அவங்க ஒன்றுமே இல்லைன்னு நிற்பாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுனீங்களான்னா ஓகே, ஆ இதான் உங்கள் டக்குன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மட்டும் கேள்வி மட்டும் கேட்டு என்ன பண்ணுற முடியாது. நீங்கள் ஃபார்ட்டி டேஸ் அவாய்ட் பண்ண முடியாது. ஃபார்ட்டி டேஸ்க்கு வர்றதுக்கு வசதி வர வேணும். உங்களுக்கு சராசரி மனுஷங்களால் சாத்தியம் இல்லை. முதல்ல நாற்பது நாள் வேலை செய்யாமல் போகணும், லீவ் கிடைக்கணும் உங்களுக்கு, அதுக்கப்புறமா பணம் கிடைக்கணும். இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் அங்கே வரணும். அதனால் அதெல்லாம் எனக்கு தெரியும். உங்கள் கேள்வி ஒன்றும் தப்பு இல்லை. வெட்ட வெளிக்கும் காலத்துக்கும் சம்பந்தம் உண்டானா உண்டு. காலத்தை காட்ட முடியுமான்னு பாருங்கள். காட்ட முடியாதுன்னா கடவுளையும் காட்ட முடியாது. கடவுளுக்கு வழிபாடு இருக்குதானா? ஆமாம், வழிபாடு முறை இருக்குது. கடவுளுக்கு வழிபாட்டு முறை ஆளாளுக்கு சடங்குகள்லாம் நிறைய செஞ்சு மத நூல்கள்லாம் எழுதி வச்சுக்கிற மாதிரி காலத்தையும் வகுத்து ஆளாளுக்கு ஒன்றுன்னு சொல்லிடுறாங்க. டைமு ஆளாளுக்கு வேறு வேறு மாதிரிலாம் பயன்படுத்துறது, காலத்தை வேறு மாதிரிலாம் அளக்கிறதுன்றதெல்லாம் இருக்குது. ஒளியாண்டு, ஒளி நூற்றாண்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் காலத்தை அளக்கிறதுக்கான கருவிகள் தான். ஸோ காலத்துக்கும் வெட்டவெளிக்கும் என்ன இருக்குதுன்னா வெட்டவெளியை தான் காலமாக அளக்கிறோம். இந்த கேள்வி நீங்கள் நேர்முகாந்திரமாக நீங்கள் புரிய வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஈஸியாக இந்த மாதிரி புரிய வைக்க முடியாது. பட் தொடர்பு இருக்குது. இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.